sweden திருக்குர்ஆன் எரிப்பு சம்பவத்திற்கு ஐ.நா.சபையில் இந்தியா கடும் கண்டனம். பாகிஸ்தான் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்த இந்தியா. sweden நாட்டில் இஸ்லாமியர்களின் புனித நூலான திருக்குரானை ஒரு நபர் sweden நாட்டு நீதிமன்றத்தின் அனுமதியுடன் போலீசின் பாதுகாப்புடனும் தீ வைத்து எரித்த சம்பவம் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு ஐ.நா மன்றத்தில் இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஸ்வீடனை கண்டித்து பாகிஸ்தான் கொண்டு வந்த தீர்மானத்திற்கும் ஆதரவாக இந்தியா வாக்களித்து தீர்மானத்தை வெற்றி பெற செய்துள்ளது. புனித நூல்களை எரிப்பது, மத நிந்தனை செய்வது கருத்து சுதந்திரம் மற்றும் பேச்சுரிமையின் கீழ் வராது என்றும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் என்றும் அறிவிக்க கோரி ஐ.நா மனித உரிமை கவுன்சிலில் பாகிஸ்தான் மற்றும் பாலஸ்தீன ஆகிய உறுப்பு நாடுகள் தீர்மானத்தை முன்மொழிந்தன. பாதுகாப்பு கவுன்சிலில் உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த 47 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளனர். இதில் பாகிஸ்தான் தீர்மானத்திற்கு ஆதரவாக 28 நாடுகள் வாக்களித்து தீர்மானத்தை வெற்றி பெற செய்தன. 12 நாடுகள் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தன. 7 நாடுகள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. தீர்மானத்தை ஆதரித்த நாடுகளில் முக்கியமான நாடு இந்தியா மற்றும் சீனா ஆகும். இதேபோல கியூபா, பங்களாதேஷ், மலேசியா, மாலத்தீவுகள், கத்தார், உக்ரைன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் பாகிஸ்தான் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்து வாக்களித்தன. America, Britain, France, Germany, Finland, Belgium உள்ளிட்ட 12 நாடுகள் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தன. koran பிரதிகள் எரிக்கப்பட்டதை கண்டிப்பதாகவும், ஆனால் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் எந்த மதங்கள் பற்றியும் சுதந்திரமாக கருத்து தெரிவிக்க முடியாது என்றும் அந்த நாடுகள் விளக்கம் அளித்துள்ளன.